Hey hello guys, Bigg Boss நிகழ்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பணப்பெட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வைப்பாங்க. இது எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 100 நாள் நிகழ்ச்சியில் 90வது நாள் கிட்ட, அதாவது கிட்டத்தட்ட இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி முடியும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணப்பெட்டியை வந்து வைப்பாங்க. அதில் வந்து இதை பார்த்துட்டு யாராச்சும் ஒரு சில கண்டஸ்டன்ட் வந்து யோசிச்சுட்டு இந்த பணப்பெட்டியை எடுத்துகிட்டு போவாங்க. இதுதான் காலங்காலமாக நடந்துட்டு இருக்குது. அதாவது பிக் பாஸ் நிகழ்ச்சியில் யார் யாரெல்லாம் இந்த பணப்பெட்டியை எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். Bigg Boss season first and செகண்டில் வந்து இந்த பணப்பெட்டி யாருமே எடுக்கல. தேர்டு சீசன்லேருந்து தான் இதை வந்து எடுத்தாங்க. தேர்டு சீசனில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கவின் வந்து தான் இதுக்கு புள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணப்பெட்டியை எடுத்துகிட்டு போயிடுறாருங்க. இந்த பணப்பெட்டி பார்த்தீங்கன்னா அவர் எடுத்த அமௌண்ட்டு வெறும் 5 லட்சம் தான். ஸ்டார்டிங்கில் 5 லட்சத்தை எடுத்துன்னு வந்து வைக்கிறாங்க. வச்ச அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா கவின் அதை எடுத்துகிட்டு பாய் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அடுத்த சீசன் பிக் பாஸ் சீசன் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா கேப்ரியலா இதே மாதிரி தான் எடுத்துட்டு 5 லட்சத்தை வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்தோன்னே அடுத்த நிமிஷமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தாங்க. இதுக்கு அடுத்த சீசன் பிக் பாஸ் 5 சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட்டு வந்து யாருமே எடுக்கல ஸ்டார்டிங்கில். அதனால் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்துச்சு. இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 லட்சம் வரும்போது சிபி என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா இந்த 12 லட்சத்துக்கு எடுத்துகிட்டு டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டே இருந்தாருங்க. இதுதான் பயங்கரமான அமௌண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டது. இதுக்கு அடுத்த சீசன் பிக் பாஸ் 6 சீசனில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அமுதவாணன் கிட்டத்தட்ட 11 லட்சத்தை எடுத்துட்டு கிளம்புறாரு. போன சீசனில் பிக் பாஸ் 6 சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா அமுதவாணன் அந்த அமௌண்ட்டை எடுத்த அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி இன்னொரு ஒரு பணப்பெட்டியை வைக்கிறாங்க. அந்த பணப்பெட்டியை பார்த்தீங்கன்னா விஜய் கதிரவன் இருக்கார் இல்லையா, அவரு கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சத்தை எடுத்துட்டு டாட்டா பை பை சொல்லி கிளம்புனாருங்க. இன்னைக்கு அதாவது இந்த தடவை இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று எபிசோடில் பூர்ணிமா வந்து பார்த்தீங்கன்னா 17 லட்சத்தை எடுத்துட்டு டாடா பாய் பாய் சொல்லிட்டு ஏன்னா கண்டிப்பாக அவங்களால ஜெயிக்க முடியாது தெரியும்.
பூர்ணிமா பார்த்தீங்கன்னா இது சரியான ஸ்மார்ட் மூவ் பண்ணியிருக்காங்க.
தெரிஞ்சு இந்த ஸ்மார்ட் மூவ் பண்ணி கிட்டத்தட்ட 17 லட்சத்தோட இந்த பிக் பாஸ் சீசனில் விட்டு கிளம்பி போயிட்டாங்க.